அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னு பாத்தீங்கன்னா, மேஷராசியில் பிறந்தவர்களுக்கு குரு பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறது. குரு பகவான் மூணாம் இடத்துக்கு போகும்போது கொஞ்சம் பலவீனத்தை ஏற்படுத்திடும் அப்படின்ற ஒரு அச்சம் இருந்தாலும், குரு பகவான் தன் சொந்த வீட்டை பார்க்கிறார் என்பது ரொம்ப சிறப்பு. அது எந்த வீடு? ஒன்பதாம் வீடு. ஒன்பதாம் வீடு என்பது என்ன? தந்தையை குறிக்கக்கூடியது, பாக்கியங்களை கொடுக்கக்கூடியது, ரொம்ப தூரம் பயணம், வெளிநாட்டுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள், இதையெல்லாம் ஏற்படுத்தக்கூடியது ஒன்பதாம் இடம். ஏன்னா குரு பகவான் வந்து 12க்குரியவராகவும் வராரு, 9க்குரியவராக வராரு, அவர் மூணாம் இடத்துக்கு வராரு. மூணாம் இடம் என்பது பயணங்களை குறிக்கக்கூடியது. ஒன்பதாம் இடம்ன்றது ரொம்ப தூரத்தை குறிக்கக்கூடிய பயணங்கள். 12ஆம் என்பது வெளிநாடு வாழ்க்கை. அப்போ வந்து இந்த குரு பெயர்ச்சி வந்து ரொம்ப ரொம்ப அமோகமாக மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ரொம்ப முக்கியமா குரு பகவான் செவ்வாய் நட்சத்திரத்துக்கு வராரு, எட்டாம் இடமா வருது. எட்டாம் இடம் என்பது மறைமுக வாழ்க்கை. 12ஆம் இடம் என்பது வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய வாழ்க்கை. சோ அப்ப வந்து இங்க வெளிநாட்டு வாழ்க்கை என்பது மேஷராசிக்கு அபரிவிதமாக கொடுக்க போகிறது. குரு பகவானுடைய அஞ்சாம் பார்வையில் பார்க்கக்கூடிய இடம் ஏழாம் இடம். ஏழாம் இடம் என்பது திருமண வாழ்க்கை. திருமண வாழ்க்கையை குறிக்கக்கூடிய ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்வை செய்வது என்பது மிக உன்னதமான யோக பலன்கள், மிகப்பெரிய நல்ல யோகமான விஷயங்கள், பாசிட்டிவான விஷயங்கள் எல்லாத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிக அளவில் உள்ளது. ரொம்ப நாளா நீங்க எதிர்பார்த்து ஏங்கி காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல நண்பர்கள், நல்ல ஒரு திருமண வாழ்க்கை, நல்ல ஒரு பார்ட்னர், உங்க வாழ்க்கையில இதுதான் என்னுடைய வாழ்க்கையுடைய இலக்கு அப்படின்னு நீங்க ஒண்ணு கனவு கண்டிருப்பீங்க. அந்த இலக்குகளை, கனவுகளை நிறைவேற்றுவதற்காக நல்ல நண்பர்கள் வரப்போகிறார்கள், நல்ல பார்ட்னர் வரப்போகிறார்கள். ஆமா, நீங்க வெளிநாடு, வெளி மாநிலம் இப்படி ரொம்ப தூரம் போகும்போது அங்க புதிய நண்பர்களை பார்ப்பீங்க. அந்த நண்பர்களால உங்க வாழ்க்கையில ஏராளமான நல்ல விஷயங்கள், நல்ல நல்ல மனிதர்களை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ரொம்ப முக்கியமா ஏழாம் இடம் திருமண வாழ்க்கை, ரெண்டாம் இடம் குடும்பம், பணம். ரொம்ப நாளா ஒரு பணம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன், அந்த பணம் வரல, நான் கொடுத்த பணம் அப்படின்னா அந்த பணத்துக்கு வரத்துக்கான காலம், நேரம், சூழ்நிலைகள் இப்போது வந்து விட்டது. குரு பகவானுடைய ஒரு பெயர்ச்சி, அதுவும் செவ்வாய் நட்சத்திரத்தில் பெயர்ச்சி அடைகிறார், மிருக சீரிட நட்சத்திரத்தில் பெயர்ச்சி அடைகிறார். மிருக சீரிட நட்சத்திரத்தில் பெயர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப யோகம். எட்டாம் இடமா ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துரும், பணம் ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துரும், குடும்ப வாழ்க்கையை ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துரும். இது எல்லாமே அபரிவிதமா இருக்கும். சில பரிகாரங்களை செய்யணும். அந்த பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, தொடர்ந்து வியாழக்கிழமை குரு பகவானை வழிபடுங்க. குரு பகவான் வழிபட முடியலன்னா கூட வேற ஏதோ ரொம்ப தூரத்தில் இருக்கீங்க, மஞ்சள் கலர் உணவு, சாம்பார் சாதமா இருக்கலாம், ஜாங்கிரி, லட்டு, இந்த மாதிரி மஞ்சள் உணவு வந்து கொடுங்க. அதை சாப்பிட்டு அவங்க சந்தோஷம் அடைஞ்சாலே உங்களுக்கு பாசிட்டிவான பலன்கள். அதுவும் மேஷத்துக்கு 12க்கும் 9க்குரிய நிலையை ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துரும். 9 நீண்ட தூர பயணம், 12 வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாட்டு பயணங்கள், நிரந்தரமாக ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய வாய்ப்பு அனைத்தையும் பிரகாசமாக ஏற்படுத்தி கொடுப்பார். ரொம்ப முக்கியமா ரொம்ப நாளா நீங்க ஏங்கி காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு தொழில் வாய்ப்புகள், நல்ல ஒரு வேலை வாய்ப்புகள். 6ஆம் இடம் வேலை, 10ஆம் இடம் தொழில், சனி புதனுடைய காம்பினேஷன் ரொம்ப முக்கியமா மிகப்பெரிய ஒரு யோக வாழ ஒரு விஷயங்கள். ரொம்ப நாளா கோர்ட்டு கேஸ் இழுத்துட்டு இருக்குதா, அந்த விஷயம் எல்லாமே சரியாயிடும். ஏன்னா குரு பகவான் 12 வருடத்திற்கு பிறகு மிதுனத்துக்கு போகிறார். 3ஆம் இடம் தகவல் தொழில்நுட்பம். தகவல் தொழில்நுட்பம் ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு தகவல் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அந்த தகவல் உங்களுக்கு நல்ல ஒரு நியூஸாகவே இருக்கும். டாக்குமெண்ட் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே கிளியர் ஆகும். டேக்ஸு, பில்லு, இந்த மாதிரி எழுத்து சம்பந்தமான விஷயங்கள் இது எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவ்ல கொண்டு வந்துடும். ரொம்ப நாளாக இயங்கிட்டு இருக்கு கம்ப்யூட்டர் ஒன்று வாங்கணும், ஒரு லேப்டாப் வாங்கணும், அது வந்து ஒரு பெரிய ஹைஃபையாக வாங்கணும்னு நினைக்கிறவங்க கூட அந்த டைம்ல வாங்கக்கூடிய வாய்ப்பு இந்த பிரகாசமாக இருக்கிறது. அதுக்கு அடுத்தது குரு பகவானுடைய 9ஆம் பார்வை பார்த்தீங்கன்னா 10ஆம் இடமான 11ஆம் இடமான மூத்த சகோதர ஸ்தானம், சித்தப்பா உறவுகள், பங்காளி உறவுகளை குறிக்கக்கூடிய ஸ்தானத்தை பார்வையிடுகிறார். இந்த இடத்தை பார்க்கும் பொழுது நீண்ட தூர பயணம், நீண்ட நாட்களாக வராத ஒரு விஷயம், தொழில், இந்த தொழிலை 7-8 வருஷமா நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன், எதுவும் சக்சஸ் ஆகல, விட்டுலான்னு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த ஒரு தொழிலால உங்களுக்கு 10 வருஷம் வராத வருமானம் இந்த வருஷம் வரும். ஏன்னா குருவுடைய பார்வை 10ஆம் பார்வை 9ஆம் பார்வையில 10ஆம் இடத்தை பார்க்குறாரு, 10ஆம் இடத்தை 11ஆம் இடத்தை பார்க்குறாரு. 11ஆம் இடத்தை பார்க்கும்போது பெரிய லாபம் கொடுத்தாகணும். பெரிய லாபம் ஏதாவது ஒரு ரூபத்துல வந்தாகணும். அப்ப தொழில் ரீதியாகவும் தொழில் ஸ்தானத்துக்கு 2ஆம் இடமாக வந்துடும். அது லக்கணத்துக்கு, அந்த மேஷ ராசிக்கு 11ஆம் இடமா வந்துடும். 3ஆம் இடத்துல இருந்து 9ஆம் பார்வையில் 11ஆம் இடத்தை பார்ப்பது மிகப்பெரிய அதிர்ஷ்டம், யோகம், வளர்ச்சி, மிகப்பெரிய முன்னேற்றம், மிக உயர்வான வாழ்க்கை, இதுவரைக்கும் பார்க்காத சந்தோஷங்கள், நிம்மதி, இது எல்லாமே ஒவ்வொன்றாக ஒவ்வொரு விஷயமாக உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்க போகிறது. நேர்மறை மனிதர்களை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். அழகான மனைவி, அழகான கணவர், அழகு மீன் நல்ல குணம், நல்ல எண்ணம், நல்ல செயலை செய்யக்கூடியவர்கள் இப்படி உங்களுக்கு கணவராக மனைவியாக வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
ஒரு சிலருக்கு இரண்டாவது திருமணத்துக்கு முயற்சி செய்பவர்களுக்கும் இரண்டாவது திருமண வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொடுத்து மிக உன்னதமான நிலை ஏற்படும். வீடு, வாகனம், சொத்துக்கள் வாங்க முயற்சி செய்பவர்கள், கட்ட முயற்சி செய்பவர்களுக்கு எல்லாருக்கும் சிறப்பான ஒரு வீடு, சிறப்பான ஒரு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். கார் தான் ரொம்ப நாளா வாங்க முடியல, வாங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். வீடு தான் ரொம்ப நாளா கட்ட முடியல, இப்ப வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அந்த வீடு உங்களுக்கு பிற்காலத்தில் லாபகரமாக அமையும். இன்று நீங்கள் 1 கோடி ரூபாய் முதலீடு செய்து கட்டக்கூடிய இந்த வீடு உங்களுக்கு இன்னும் ஒரு 10-15 வருடத்துக்கு பிறகு அது 20 கோடி 30 கோடி அந்த ரேஞ்ச் அளவுக்கு, நான் ஒரு உதாரணமா சொல்றேன். அந்த மாதிரி நீங்க இந்த செயலை செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் பெரிய அளவுல பாசிட்டிவான நல்ல பலன்களை மேஷ ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தது. இது அஸ்வினி நட்சத்திரம் மிகப்பெரிய யோகமான விஷயங்கள் எல்லாம் ஏற்படுத்தும். ஆன்மீக பயணங்கள், ரொம்ப நாளா தடையா இருந்த வீடு, வாகனம், சொத்துக்கள் கட்டுறதா இருக்கட்டும், வாங்குறதா இருக்கட்டும், தடையெல்லாம் நிவர்த்தி பண்ணுது. அடுத்து பரணி நட்சத்திரம் வெளிநாட்டு வாழ்க்கை மிகப்பெரிய தூரமான ஒரு பயணம் மேற்கொள்றதுக்கு மிகப்பெரிய வாழ்க்கை, ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருந்த பணம், இந்த மில்லியனர் ஸ்டேட்டஸ், கோடீஸ்வர நிலை, இதெல்லாம் அடையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். கார்த்திகை நட்சத்திரம் ரொம்ப முக்கியமா கோயில் பணிகள் எல்லாமே செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். கோவில் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே சக்சஸ் கொடுக்கும். மிகப்பெரிய கௌரவத்தை கொடுக்கும். அரசியல்ல மிகப்பெரிய வெற்றி அடைய வைக்கும். அரசியல் சார்ந்த விஷயங்கள், அரசியல்வாதிகள், நண்பர்கள், அரசாங்கம் சார்ந்த விஷயங்கள் எல்லாருமே இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு நண்பர்களாக வருவாங்க. இதுக்கப்புறம் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது. அடுத்தபடியாக குரு பகவான் 3ஆம் இடத்தில் அமரும் போது நேரடியாக தற்போது செவ்வாயோடைய நட்சத்திரம் செவ்வாயுடைய பெயர்ச்சியே பார்த்தீங்கன்னா கடந்த 6 மாசமாவே கடகத்திலையும் மிதுனத்திலையுமே மாற்றி மாற்றி பெயர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறது. கடந்த 4 மாதமாகவே ஜூன் 7ஆம் தேதிக்கு பிறகு அவர் சிம்மத்துக்கு வந்துடுவார். சிம்மத்துக்கு வந்துட்டாலே குரு பகவான் தன் வீட்டுக்கு 11ஆம் பாவத்தில் அமர்ந்திருக்கும் போது பெரிய லாபங்கள், ரொம்ப நாளா பேசாத நண்பர்கள் பேசக்கூடிய வாய்ப்பு, பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு, இது எல்லாமே சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. நீண்ட தூர பயணங்கள் மேற்கொள்வதன் மூலம் பல லட்சம் பல கோடி ரூபாய் பணம் உங்கள் வங்கி கணக்கிற்கு வரும் அளவுக்கு உயர்வான நிலையை அடையப் போகிறீர்கள். இனி நீங்கள் தொட்டதெல்லாம் வெற்றிதான். மகிழ்ச்சிகரமான விஷயங்கள் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட்ல உங்க கருத்துக்களை தெரிவிங்க. ஜாதகம் பார்க்க விரும்பினால் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள். எழுதி முடித்துவிட்டு உங்களுக்கு போனில் தெளிவான பலன்களை சொல்வது எனது கடமை. தெளிவான பலன்கள் அப்படின்னு பார்த்து உங்களுக்கு பணம் எப்போ வரும், குடும்பஸ்தானம் எப்படி இருக்கு, உங்களோட ஆயுள், தொழில், வேலை, இப்படி எல்லா விஷயத்தையுமே சொல்லுவேன். நீங்க எத்தனை கேள்வி கேட்டாலும் உங்களுக்கு பதில் அளிப்பேன். அந்த பதில் அளிப்பதற்கான கமெண்ட்ஸ்ல உங்களுடைய கருத்துக்களை தெரிவியுங்கள். மொபைல் நம்பரு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கும். நீங்க வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க. இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கான காலகட்டமாக இருக்கும். இனி எல்லாமே நலமே, நல்லதுதான் நடக்கப் போகிறது. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.